உலக லட்சிகரமா இருக்காமல் யாவருக்கும் என் நம்பி வாழ்த்துக்கள் விசாரணை சோதனை சோதனை என்றால் என்ன ஏற்படுத்தப்பட்டது லட்சிக்கப்பட்ட ஆதிக்குரிய தெய்வனுடைய பிள்ளைகளை பிசாசி சோதிப்பானா இந்த பிசாசின் சோதனைகளை வியாதியோ துன்பமோ கண்ணீர்களோ காடுகளோ வேதனைகளோ வறுமைகளோ நஷ்டங்களோ கஷ்டங்களோ மரணமோ வருமோ பிசாசுதான் நம்மை சோதிக்கிறான் என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்வது இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் போன்ற கேள்விகளுக்கு பதிலை பார்க்கலாம் நம்முடைய வேதாவனுக்கு ஏழு விதமான சோதனைகள் உண்டு என்பதாக எழுதப்பட்டுள்ளது அவைகள் ஒவ்வொன்றாய் பார்ப்போம் முதலாவதாக தேவன் மனிதனை சோதித்தல் தேவன் ஆபரகாமை சோதித்தார் ஆதியாகவும் இரண்டு ஒன்று இது ரட்சிக்கப்பட்ட எல்லாருக்கும் இது இதை சந்தித்ததுதானாக வேண்டும் இதை இதிலே மன கஷ்டங்களும் கண்ணீர்களும் உண்டாகும் எல்லாமே இழந்தது போலவும் எதிர்காலமே இருந்தது போலவும் தோன்றும் ஆனால் வியாதியோ வடிகளோ வேதனைகளோ மரணமோ வராது தேவனுடைய தண்டனையினால் அநேகர் வியாதிப்பட்டிருக்கிறார்கள் அநேகர் மறித்தும் இருக்கிறார்கள் ஆனால் தேவனுடைய சோதனைகள் அப்படி யாருக்கும் நடந்ததில்லை ஏனெனில் தேவன் ஒருவரையும் பொல்லாங்கினால் சோதித்த வரல ஒருவேளை அப்படி ஒரு சூழ்நிலைகள் வருமானால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் போக்கையும் உண்டாக்குவார் யாப்பாவது ஒன்னு பன்னெண்டு டு பதிமூணு ஒன்று கொஞ்சம் பத்து டு பதிமூணு இரண்டாவதாக தேவனுடைய அனுமதியோடு பிசாசு மனிதனை சோதித்தார் கத்த யோகவை சோதிக்கும்படி பிசாசுக்கு அனுமதி கொடுத்தார் கத்த சாத்தானை நோக்கி அவன் கையில் இருக்கிறான் தப்பவில் என்றார் யோக ஒன்று பன்னிரெண்டு யோக ரெண்டு ஆறு இந்த சோதனை எல்லாருக்கும் வராது தேவன் அவர்களை நம்புகிறாரோ அவர்களுக்கு மட்டும்தான் வரும் இது எதுவரை நீடிக்கும் என்றால் நாம் உத்தமன் என்று விளங்கும் வரை நான் கோபு ஒன்று பன்னிரெண்டு இது சாத்தானுக்குதான் என்பது நீ ஒழிய நமக்கில்லை இதில் எல்லாவித துன்பங்களும் வரும் முடிவில் ஜீவ கிரீடத்தோடு ரெட்டிப்பான ஆசீர்வாதம் மனிதன் தேவனை சோதித்தல் கிரியோன் தோழினால் தேவனை சோதிக்கும்படி வேண்டினார் தோழினால் ஞாயிறு பெண்கள் ஆறு முப்பத்தி ஒன்பது என்றார் என்னை சோதித்து பாருங்கள் என்று தேவனே சொல்லியும் இருக்கிறார் மத்தியா மூன்று பத்து நான்காவதாக பிசாசு மனிதனை சோதித்தல் அப்பொழுது இயேசு பிசாசு நான் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவர்களே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார் நான் ஒரு மனிதன் இன்னொரு அதாவது கண்காணிகளும் உடல் ஊழியர்களும் முன்னதாக மூத்த ஊழியர்களால் சோதிக்கப்படவில்லை ஒன்று தீமத்தையும் மூன்று ஒன்றுக்கு பத்து ஆறாவதாக ஒரு மனிதன் தன்னைத்தான் சோதித்துக் கொள்வது எந்த மனிதனும் தன்னைத்தானே சோதிக்கப்பட்டுக் கொள்ள வேண்டும் ஒன்று போது ஏழாவதாக எதினாலே சோதிக்கப்படுகிறான் என்றால் அவன் அவன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சித்து சோதிக்கப்படுகிறான் யாப்போகோ ஒன்று டூ பதினான்கு ஒன்று திட்டு ஆறு எண்பது விதமான ஏழு விதமான சோதனைகள் உண்டு என்பதாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது இதிலே பிசாசி மனிதனை சோதிக்கும் சோதனைகளை மட்டும் நான் சொல்கிறேன் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் பிசாசு சோதிப்பானா என்றால் ஆம் சோதிப்பான் என்பதுதான் உண்மை எப்படியே இயேசுவானவர் ஞானஸ்தானம் பெற்ற பிறகும் இவர் என்னுடைய நேசகுமாரன் என்ற தேவனையே சொன்ன பிறகு தானே பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு பசு தாவியானவரால் வனாந்திரத்துக்கு கொண்டு பாரப்பட்டார் மத்தியில் மூன்று பதினாறு பதினேழு நாலு ஒன்று ஆகையால் ரட்சிக்கப்பட்ட தேவியுடைய பிள்ளைகள் பிசாசினால் சோதிக்கப்படுவார்கள் என்பது உண்மையை யோகுவின் சோதனையும் அடங்கும் அவரும் உண்மையும் முத்தமும் வாழ்ந்தவர்தானே மேலும் இந்த சோதனைகளிலும் இரண்டு வகை உண்டு முதலாவது உபத்திரவங்களை கொடுத்து சோதிப்பது இதுதான் யோகுவிற்கு வந்த சோதனை இதற்கு தேவன் சாத்தானுக்கு அனுமதி கொடுத்திருக்க வேண்டும் யோகா ஒன்னூற்று பன்னிரெண்டு ரெண்டு ஆறு இரண்டாவதாக உலக ஆசீர்வாதங்களை பார்த்து ஆசைகளை தூண்டி தேவனை வச்சு பின்வாங்கி போக செய்யும்படி சோதிப்பது இதுதான் இயேசுக்கு வந்த சோதனை மத்திய நான்கு ஒன்று டு பதினொன்று லூகா நான்கு ஒன்று டு பதிமூணு பிசாசி எதை சொல்லி அவரை சோதித்தார் இந்த கல்லுகள் அப்பங்கள் ஆகும்படி சொல்லும் என்றான் தேவாலத்தையும் அப்பறைகளும் மேலிருந்து தாள புரியும் என்றான் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் உனக்கு தருவேன் என்றான் மத்திய நான்கு மூணு பத்து நூக்கா நான்கு மூன்று டு பன்னிரண்டு இதுதான் அவனுடைய இருந்தது இதனால் அவருக்கு ஒரு கஷ்டமும் உண்டாகவில்லை இப்படிப்பட்ட இந்த விசாச சோதனைகளான நமக்கு வியாதியோ பலவீனமோ வறுமையோ கண்ணீர்களோ பாடுகளோ வேதனையோ துன்பமோ மரணமோ வருமோ என்றால் வராது என்பதுதான் உண்மை ஏனெனில் இயேசுக்கு ஒரு தீர்வும் வரவில்லை மாறாக வசனத்துக்கு விரோதமாக சிந்திக்க வைத்து தேவனுடைய திட்டத்துக்கு மாறாக செயல்பட வைத்து பொருளாசையும் உலக ஆசைகளையும் தூண்டி விசுவாசத்தை விட்டு ஊதியத்தை விட்டு முடிவு தேவனை விட்டு பின்வாங்கி போக செய்துவிடும் பிசாசு தான் நம்மை சோதிக்கிறான் என்பதை எப்படி புரிந்து கொள்வதென்றால் மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை ஆசை பொருளாசை பதவி ஆசை போன்ற உலக ஆசைகளை உங்களை காண்பித்து உங்களை மயக்கினால் இது பிசாசினால் வரும் சோதனை என்பதை அறிந்து கொள்ளும்படி இந்த சோதனைகள் ஜெயிக்க என்ன வழி என்றால் வேதத்தை நன்றாக படித்து வசனத்தில் தெளிவாயிருந்தால் இதை ஜெயிக்கலாம் ச இயேசு கொண்டாக வைத்த மூன்று சோதனைகளிலும் இயேசு வசனத்தை கொண்டே அதை ஜெயித்தாராகவே அன்பு தெய்வ பிள்ளைகளே இந்த சோதனைகளை குறித்த சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள் இதை நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் உங்கள் சோதனைகளை உங்கள் சாதனைகளாக மாறட்டும் ஆமே நைஸ்க்கு